அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அதுக்குண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இத்தகைய சூழ்நிலையை பார்த்திங்கன்னா நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து கல்வி தகுதியை வந்து மாற்றம் செய்து ஒரு அரசு ஆணை வெளியிட்டிருந்தாங்க. நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கடந்த நாலாம் தேதி, இந்த மாதம் நாலாம் தேதி இன்னொரு மிக முக்கியமான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான விதிகளை வந்து புதுசாக சேஞ்ச் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. வில்லேஜ் அசிஸ்டன்ட்ங்கிறது ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் இந்த போஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? இந்த போஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து ஃபில்லப் பண்ணாமல் அனைத்து மாவட்டங்கள்லேயுமே அதிகமான வேக்கண்ட் வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அதை என்ன பண்ணணும்னா ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள போஸ்ட்டை மட்டும் முதல்ல ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் விட்டுருக்காங்க. அந்த போஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது. அதுக்கு அறிவிப்பு வெளியாகியும் இன்னும் அதை வந்து ஃபில்லப் பண்ணணும் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடந்த ஒரு ஒரு மாதமாக இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை பற்றி அந்த நிறைய அரசு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க, அரசு ஆணைகளை. நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது கூடிய விரைவில் இதுக்கான தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஓவில் அவங்க ப்ராப்பராக எவ் எவ்வளவு மார்க் எடுக்கணும், எவ்வளவு மார்க்குள்ளே எக்ஸாம் வைக்கணும், அந்த எக்ஸாம் அந்த மொத்த மார்க்கை வந்து பிரித்து ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ மார்க்கு அப்படின்னு போட்டிருக்காங்க தெளிவாக. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த அரசு ஆணை எண் என்ன பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு. இந்த அரசு ஆணை வெளியிட்ட டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. இந்த ஜிஓ வெளியான நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் நாலு. ஸோ இந்த இந்த ஜிஓவோட சுருக்கம் என்ன? தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள், ஓகேங்களா? கிராம கிராம உதவியாளர் நியமனம், திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை, இதான் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கிராம வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸாமை வந்து அந்த தேர்வு பண்ணக்கூடிய தேர்வு முறைகளையும் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த முறைகளையும் திருத்தி புதியதாக மாற்றம் செய்து வெளியிட்டிருக்காங்க. இதை வெளியிட்டது யார் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? ஸோ அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் மூலமாக பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழில் தமிழை ஒரு பாடமாக இவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதாவது பத்தாவதுல தமிழில் இவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா பத்து மதிப்பெண். அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இருசக்கர மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பின் தேர்வு தேவையில்லை. ஒருவேளை மிதிவண்டி அல்லது அந்த அதாவது நம்மளுடைய சைக்கிள் மோட்டார் ஓட்டும் திறன் இரு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வித்தியாசம். அதுக்கு பத்து மார்க்கு. அப்புறம் வாசிக்கிறது, அப்புறம் வந்து அதாவது ஸ்பீச் அண்ட் ரிட்டன் அந்த ஸ்கில்ஸ் பார்ப்பாங்க. அதாவது வாசிக்கும் திறன் தமிழில், அதே மாதிரி எழுதும் திறன் தமிழில். இன்டர்வியூ போது அந்த இன்டர்வியூ டீம் முன்னால் இவங்க வந்து ஒரு இதை கொடுப்பாங்க, ஒரு ஆர்டிக்கலோ இல்லை ஒரு பேராகிராஃபை கொடுத்து அதை படித்து அவங்க எழுதி காமிக்கணும். இது வந்து முக்கியம். இதுக்கு முப்பது மார்க்கு. அடுத்து எங்கே இருக்காங்க, எங்கே அப்ளை பண்ணுறாங்களோ அந்த கிராமத்திலே வசிக்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட தாலுகா எல்லைக்குள்ளே இருக்கணும். இதுதான் வந்து அவங்களுக்கு உள் உண்டான இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சம்மந்தப்பட்ட கிராமத்தில் வசிக்கணும். அந்த சம்மந்தப்பட்ட கிராமத்தில் இருந்தாலும் தாலுக்கு மாறும் இல்லையா? அந்த தாலுகா வந்து தாலுகாவுடைய பவுண்ட்ரிக்குள்ளேயே இருக்கணும். ஸோ வந்து சம்மந்தப்பட்ட கிராமத்தில் இருந்தால் அதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு மார்க்கு. அந்த கிராமத்துக்குள்ளே அந்த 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 தாலுகா ஆஃபீஸோடைய பவுண்ட்ரிக்குள்ளே இருந்தால் அதுக்கு முப்பது மார்க்கு. ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? இது அடுத்து அடுத்ததுனா இன்டர்வியூ என்ன அப்படின்னா நம்மளுடைய வருவாய் கோட்டாட்சியர் ரெவன்யூ, அதாவது ஆர்டிஓ, அப்புறம் வந்து தாசில்தார், அப்புறம் வந்து தனி வட்டாட்சியர், இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ நடத்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. இவங்க தான் வந்து இன்டர்வியூ நடத்துவாங்க. அதில் நேர்காணல் இன்டர்வியூவில் யாரெல்லாம் க கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய எல்லா சான்றிதழும் சான்றிதழும் சரிபார்ப்பு பண்ணணும். அடுத்து இன்டர்வியூவில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஏ ஏற்ப தனித்தனியாக மார்க் வழங்கணும். அந்த மார்க்குடைய ஆவரேஜ் படி அவங்க வந்து இன்டர்வியூவில் வந்து அவங்க வாங்குகிற மார்க்கோட ஒன்றா பண்ணிக்கிடுவாங்க. அப்படி அப்ளை பண்ணுறவங்க ஒட்டு மொத்த செயல்பாட்டிற்காக வழங்கப்படும் மதிப்பெண்கள் ஆறு மதிப்பெண்ணிலிருந்து அதிகபட்சமாக பன்னெண்டு மதிப்பெண் வழங்கணுங்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் யாருக்குமே பன்னெண்டு மார்க்குக்கு அதிகமாகவோ அல்லது ஆறு மார்க் குறைவாகவோ வழங்கக்கூடாதுங்கிறாங்க. அடுத்து யாருக்கெல்லாம் இந்த இன்டர்வியூ குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்க இன்டர்வியூவில் கண்டிப்பாக கலந்துக்கணும், லீவ் ஆப்சண்ட் ஆகாமல்.
ஒட்டுமொத்தமாக அவங்க வாங்கின மார்க்கோட அடிப்படையில் அவங்க ரேங்க் லிஸ்ட்டு விட்டு அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இன்டர்வியூவில் யார் மார்க் வாங்கினாங்களோ அவங்கள அவங்களுடைய மார்க் வர வச்சு இன்டர்வியூவில் ஒன்றுக்கு மேற்பட்டவங்க அதிகமான ஈக்குவலாக மார்க் வாங்கியிருந்தால் அவங்கள ஒரே தரவரிசையில் வந்து ஒரே ஒரே ரேங்க்கில் வரும்போது சம்மந்தப்பட்ட கிராமங்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியும் ஒன்றுக்கு மேற்பட்டவங்க ஒரே மார்க் வாங்கி ஒரே கிராமத்தில் இருந்தாங்க அப்படின்னா அதில் வயதில் யார் மூத்தவங்களோ அவங்க தான் வந்து தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து முக்கியம். அப்போ இதில் வந்து என்ன ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா, பத்தாம் வகுப்பு அவங்க வந்து தேர்ச்சி அடைந்தாலும் அவங்க தேர்ச்சி பெற்றிருந்தாலும் தேர்ச்சி பெறலைனாலும் அவங்களுக்கு பத்து மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் தமிழில் கண்டிப்பாக அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். பத்தாவதுல வந்து அவங்க ப டென்த்து ஃபெயில்னாலும் பரவாயில்ல, டென்த்து பாஸ்னாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க கண்டிப்பாக டென்த்தில் தமிழ் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும். அடுத்து அப்ளை பண்ணுறவங்க ஓட்டுநர் உரிமம் வச்சுருந்தாலும் அல்லது அந்த வண்டி ஓட்ட திறன் இருந்தாலும் அவங்களுக்கு முழு மார்க் கொடுத்துருவோங்கிறாங்க. ஓகேங்களா? மூணு என்ன அப்படின்னா, அப்ளை பண்ணுறவங்க வாசிக்கக்கூடிய மற்றும் படிக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் மார்க் வழங்கணுங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிராம உதவியாளர் அப்பாயின்மெண்ட் தொடர்பாக அறிவிப்பு வந்து உரிய வழிமுறையின்படி நம்மளோட அந்த டிஸ்ட்ரிக்டோடைய கலெக்டர் மூலமாக வெளிவருங்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான எக்ஸாமு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் எல்லாமே பின்பற்றி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து உறுதி செஞ்ச பின்னால் தான் யார் இந்த வேலைக்கு தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற இதை வந்து அவங்களுடைய அவங்க டிஸ்ட்ரிக்டுடைய ஆன்லைனில் வந்து வெளியிடுவாங்க. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்டுடைய எக்ஸாம் ரிசல்ட் வந்து சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டுடைய லாகின்ல தான் வெளியிடணும் அப்படிங்கிறத அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. இதுதான் வந்து இது. ஓகேங்களா? ஏதாவது இதில் வந்து ஏதாவது மாற்றம் நடந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸாம் என்ன பண்ண அவங்க அந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணவும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அது. இதுதான் உடைய ஜிஓவுடைய பிடிஎஃப். அப்போ இவங்க மொத்தம் நூறு மார்க்குக்கு டென்த்தில் பத்தாவது தமிழ் பாஸ் ஆகியிருந்தால் பத்து மார்க்கு, ஸ்கூட்டர் சைக்கிள் உடச்சிருந்துருந்தால் பத்து மார்க்கு, வாசிக்க திறன் இருந்தால் முப்பது மார்க், மொத்தம் ஐம்பது மார்க் ஆச்சுங்களா? அப்புறம் நேட்டிவை பொறுத்து முப்பத்தஞ்சு மார்க்கு, மொத்தம் எண்பத்தஞ்சு மார்க்கு எக்ஸாமுக்கு, இன்டர்வியூக்கு பதினஞ்சு மார்க்கு. அப்போ அதாவது மொத்தம் நூறு மார்க்கு. ஓகேங்களா? மொத்தம் வந்து நூறு மார்க்கு. அந்த நூறு மார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மொத்தமாக அவங்க ஒட்டுமொத்த செயல்பாட்டுக்கு ஏற்ப குறைந்தபட்சம் ஆறு மார்க் போடுவாங்க, அதிகபட்சம் பன்னெண்டு மார்க் போடுவாங்க. ஆறு கம்மியாகவும் போகக்கூடாது, பன்னெண்டுக்கு அதிகமாகவும் போகக்கூடாது. நூறு மார்க்கு எக்ஸாமு, நூறு மார்க் எக்ஸாமில் முடிஞ்ச பிறகு அவங்க டோட்டலாக ஃபைனல் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அதை என்ன பண்ணுறாங்கன்னா குறைந்தபட்சம் அதை என்ன பண்ணுவாங்க, பன்னெண்டு மார்க்கு அதை கன்வே பண்ணி நூற்றுக்கு நீங்கள் வாங்குகிற மார்க்கை பொறுத்து அது பத்துக்கு பதினொன்று, பன்னெண்டு, ஆறு, ஏழு, எட்டு அப்படி போடுவாங்க. இதுதான் வித்தியாசம். அப்போ இதில் இன்னும் நான் பார்க்க முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நூறு மார்க்கில் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் பத்து மார்க் போட்டுருவாங்க. அடுத்து சைக்கிளு பைக்கு ஓட்ட தெரிஞ்சால் பத்து மார்க் கன்ஃபார்மு. ஒரே அந்த எந்த நம்ம வில்லேஜில் அப்ளை பண்ணுறோமோ அந்த வில்லேஜுடைய பவுண்ட்ரிக்குள்ளே இருந்தோம்னா நமக்கு முப்பது மார்க்கு. அது அது மட்டும் முப்பது மார்க்கு. அப்படி இல்லாமல் அந்த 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 வில்லேஜில் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அந்த போஸ்ட்டு வந்து அந்த தாலுகாக்குள்ளேயே நம்ம இருந்தோம்னா இன்னும் வந்து அஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா, முப்பத்தஞ்சு மார்க்கு. இதுதான் வந்து இதனுடைய டீட்டெயில்டு. அப்புறம் வாசிக்க, அப்புறம் வந்து எழுதுறதுக்கு முப்பது மார்க்கு, மொத்தம் எண்பத்தஞ்சு மார்க்கு. இன்டர்வியூக்கு பதினஞ்சு மார்க்கு, நூறு மார்க்கு. இந்த நூறு மார்க்கு மொத்தம் இந்த ஒட்டுமொத்த செயல்பாடு முடிஞ்ச உடனே நூறுன்னு போடாமல் என்ன பண்ணுறாங்கன்னா கன்வே பண்ணுறாங்க. கன்வே பண்ணி அதை ஆறுலேருந்து பன்னெண்டுலாம் பண்ண பண்ணிட்டு அவங்க மாற்றுறாங்க. மாற்றி அந்த பன்னெண்டு மார்க் ஹையஸ்ட் மார்க்கு மேலேயும் போகக்கூடாது, லோயஸ்ட்டு மார்க் ஆறுக்குள்ளேயும் போகக்கூடாது. இந்த பிட்வீன் கேப்பில் அவங்க வாங்குகிற மார்க்கை பொறுத்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. இந்த போஸ்டிங் போடுறத முழுமையாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் மேற்பார்வை பண்ணணும். அவர் தான் இந்த தேர்வு முடிவுகளில் எந்த முறைகேடும் நடக்கலை, ப்ராப்பராக ந ப்ராப்பராக நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த டிஸ்ட்ரிக்குடைய வெப்சைட்டில் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணணும். இதுதான் வந்து அப்போ டென்த்து பாஸாக இருக்கணுமானா டென்த்து டென்த்தில் வந்து தமிழில் பாஸாக இருக்கணும். நீங்கள் டென்த்து ஃபெயில்னாலும் பரவாயில்ல, டென்த்து பாஸ்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கட்டாயம் தமிழில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்போ ப அப்போ பத்து மார்க் கொடுத்துருவாங்க. இதுதான். ஸோ இதான் வந்து திருத்தப்பட்ட கிராம உதவியாளர் பணிகளுக்கான அரசு ஆணை. ஏற்கனவே அப்போ இது லாஸ்ட் மந்த்து ஒரு அரசு ஆணை வெளியிட்டாங்க, இந்த மாதம் ஒரு அரசு ஆணை வெளியிட்டிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா கூடிய விரைவில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான தேர்வு வரப்போகுதுங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஸோ ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மூலமாக தான் அறிவிப்பு வெளியாகும். இந்த போஸ்ட்டுக்கு நான் போஸ்ட்டு வாங்கி தரேன், காசு கொடுங்க அப்படின்னு யாரும் நீங்கள் கரெக்டாக தராதிங்க, ஓகேங்களா? ஏ ஏமாந்து விட்டுருவாங்க. அதனால் முறையாக எழுதுங்க. இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. பத்தாவது ஃபெயில் ஆகி பத்தாவது ப பத்தாவதுக்கு மேலே படிக்க முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இதை வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த அறிவிப்பு வெளிவரும் வெளிவரும்போது நான் அப்புறம் வீடியோ போடுறோம். எந்த போஸ்ட்டையும் எனக்கு நான் காசு கொடுத்து வாங்கி தரேன் யாராவது சொன்னால் தயவுசெய்து தராதிங்க. கண்டிப்பாக அதில் வந்து உண்மை இருக்காது, ஏமாற்றம் தான் நடக்கும். அது வந்து ஏஇ லெவலில் போஸ்ட்னாலும் சரிதான், ஓஏ லெவலில் போஸ்ட்னாலும் சரிதான், ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுக்கு வழியில் போய் வாங்கினோம்னா கண்டிப்பாக நான் கிடைக்கிறதா நமக்கு ஆப்பு வச்சு விட்டுரும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. அது நமக்கு நடக்குனா தான் ஆச்சு, நடக்கலைன்னா போச்சு. அதனால் ரொம்ப பொறுமையாக பாருங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.